Kusili ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். ரீசெண்டாக நான் ஒரு எபிசோட் போட்டிருந்தேன், நீயா நானான்றது ஸ்கிரிப்டா, அங்கே போகிறதே வேஸ்ட்டா அப்படின்ற டாப்பிக்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை ஒரு பிரதர் Aravind talks அப்படின்றவங்க மென்ஷன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. நல்ல விதமாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பட் சின்ன கரெக்ஷன், ஏன்னா நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கோம், கொடுக்குற இன்ஃபர்மேஷன் கரெக்டாக போய் சேரணுன்றதுனால நான் திருப்பியும் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் மட்டும் சொல்கிறேன். பிரதர், இது நெகட்டிவாக கிடையாது. முதல் விஷயம், அங்கே போய் காலையில் 10 மணிக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கிடையாது. காலையில் 10 மணிக்கு ஒரு ஷோ போயிட்டு இருந்தது. நைட்டு 10:15 மணிக்கு தான் எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில். நெக்ஸ்ட்டு காலையில் 10லேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் ஒரு பெரிய ஷோ போயிருந்தது. அதுதான் mummozhikolgai. அதுக்கு அடுத்த ஷோ தான் 10:15க்கு எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? அங்கே ஆரம்பிச்சு நைட் 3:15, அதாவது கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் மட்டும்தான் எங்களுடைய ஷோ போச்சு. First correction. ரெண்டாவது என்னன்னா, நான் டிஃபன்னு சொன்னது நைட் ப்ரொவைட் பண்ண டிஃபன்னு. ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணாங்க. காலையில் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி நான் மென்ஷன் பண்ணலை. ஸோ அது ஒரு கரெக்ஷன். அடுத்தது, நான் ஏன் காலை தொட்டு கும்பிடணும்னு ஆசைப்பட்டேன்னா, எங்கள் குடும்பங்களில் ஒரு வழக்கம் இருக்கு. பெரியவங்களை பார்த்தா தலை கால் தொட்டு கும்பிடுறது, அம்மா அப்பா பாட்டி தாத்தா அந்த மாதிரி. எங்களில் ரொம்ப அந்த 80-90 வயசு அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அவங்களால ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா அவங்க கால் தொட்டு கும்பிடுறது. ரீசன் என்னன்னா, அவங்களுடைய நல்ல குணங்கள் கொஞ்சம் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது. நீங்கள் இதை தப்பாக யோசிக்க வேண்டாம். நீங்கள் சொல்ற மாதிரி அம்மா அப்பா கால், எங்கள் மாமியார் மாமனார் கால் தவிர ஏன் என் புருஷன் காலில் கூட நான் விழுந்தது இல்லைங்க. நான் சொன்னதுக்கு காரணம் இதுதான், அவர்கிட்ட இருக்கிற டேலண்ட்ல ஒரு 2% எனக்கு வருமான்ற ஒரு பாசிட்டிவ் வைப்ல தான் நான் அதை சொன்னேன். இதுக்கு அடுத்து அங்க உள்ள பெரிய டீம் வேலை செய்யுது, கிளீனிங்க்கும் சரி, அந்த சேர்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கும் சரி நான் சொல்லியிருந்தேன். அங்க வேலை செய்யறவங்க எல்லாமே அபோவ் 15, அவ்வளோ வயசு இருந்தாலும் கடின உழைப்பாளிகளா இருக்கிறாங்க. அங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யறாங்க. நம்மலாம் செய்வோமா அப்படின்னா, ஹார்ட் ஒர்க் பண்றது இப்ப நிறைய பேருக்கு இல்லை, எல்லாமே ஸ்மார்ட் ஒர்க்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பா இருந்தது, நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். முக்கியமான விஷயம், 2 எபிசோட்லயுமே நான் இதை மென்ஷன் பண்ணல. இதை கண்டிப்பா நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைச்சேன். எனக்கு அதுக்கான பாயிண்ட் அங்கே கிடைக்கல. அங்க ஒரு யங் டீம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு பிலோ 25 தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஃப்ரண்ட் டெஸ்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு யங் டீம் அங்கே வேலை பார்க்குறாங்க. இதை ஆர்கனைஸ் பண்ணுறது, கோஆர்டினேட் பண்ணுறது, மெம்பர்ஸ் வர்றவங்கள பார்ட்டிசிபென்ட்ஸை கால் பண்ணி கூப்பிடுறது, அவங்கள வந்து மேனேஜ் பண்ணுறது அந்த இடத்துல. ஓகே, இந்த மாதிரி கேதர் பண்ணுறதுக்கு பெண்களாக ஒரு 5-6 பேரும், பசங்களாக ஒரு 7 பேருக்கு மேலே. ஏன்னா கம்மியாக சொல்கிறேன்னா அதிகமாக சொல்கிறேன்னா தெரில, பட் ஆல்மோஸ்ட் அந்த ரேஞ்சில். அவங்க ராத்திரி 3, 3:30 வரைக்கும் ஷோ முடியும் போது கூட அவங்க அதே எந்தோட கொஞ்சம் கூட டயர்டு இல்லாமல் அங்கே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் ஒரு சல்யூட். நீங்கள் இது எதுக்குங்க இந்த ஒரு வீடியோவை போட்டுக்கிட்டு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் கன்வே பண்ணுறது நம்ம கரெக்டாக பண்ணணுன்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன் பிரதர். Thanks. அதே மாதிரி உங்கள் வீடியோஸ் பார்த்தேன். நீங்கள் எந்த வீடியோ எடுத்தாலும் அதோடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க. ஸோ வாழ்த்துக்கள் உங்கள் சேனலுக்கு. நன்றி.